இப்போல்லாம் இது ஒரு ட்ரெண்டாகவே போச்சு யாரை பார்த்தாலும் சின்ன வயசுலேருந்தே நான் உங்கள் ஃபேனுங்கிறாங்க ரொம்ப ஏஜ் ஆகிடுச்சு சார்லி நம்ம ரெண்டு பேருக்கும் யாரை பார்த்தாலும் இதை இப்படி சொல்லுவாங்க ஸ்கூல்லேருந்தே நான் உங்கள் ஃபேனுங்கிறாங்க இல்லாட்டி என்ன செய்கிறாங்க ஃபோனை கொடுத்து சார் எங்கள் அப்பா உங்களோட பேசணுங்கிறாருங்க கேட்டாக்க சார் உங்களுக்கு தெரியாது எங்கள் அம்மா உங்கள் பயங்கரமான ஃபேனுங்கிறாரு அவர் இப்போ நாம என்ன தியாகராஜர் காலத்தில் இருந்தால் நாங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கோம் வேர் ஆல்சோ யூத்யா யா ஸ்டேஜ் ஒன் திங் வெள்ளைப்பூக்கள் உதிரிப்பூக்கள் எப்படி தமிழ் திரையுலகில் ஒரு ட்ரெண்ட் செட்டராக வந்து இப்படியும் படம் எடுக்கலாம் என்று காட்டியதோ அது வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் தாண்டியது அதனுடைய கிரேட் மேக்கரை நம்ம இப்போ இழந்துட்டோம் இருந்தாலும் அவருடைய படைப்புகள் அதன் உன்னதத்தை பேசிக்கொண்டே இருக்கும் இனி எத்தனை நூற்றாண்டுகளானாலும் தட் இஸ் த கிரேட்னஸ் ஆஃப் மகேந்திரன் சார் அதே மாதிரி ரொம்ப நாள் கழித்து வெள்ளைப்பூக்கள் இப்போ வருது இந்த வெள்ளைப்பூக்கள் வந்து இது ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது காரணம் என்னென்னா ஒரு வே ஆஃப் டெல்லிங்னு இருக்கு இல்லையா ஒரு படத்தை சொல்லும் முறை எந்த கதையை வேணாலும் நம்ம படமாக எடுக்கலாம் ஆனால் இப்போது ஜெயிக்கிறது எப்படின்னாக்க அதை சொல்லும் முறையில் தான் வே ஆஃப் டெல்லிங் அதில் வந்து வித்தியாசப்படும் பொழுது அந்த க அந்த இயக்குனரும் அந்த டீமும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது இது என்னுடைய சிம்பிள் அப்சர்வேஷன் அப்படி எத்தனை படங்களை நீங்கள் பார்ப்பீங்க இப்போ உண்மையில் படம் எடுக்கிறது நாங்கள் எங் நாங்கள் நாங்கள் ஆக்சுவலாக பாவமே இல்லைங்க உண்மையான பாவம் யார் தெரியுமா ஒரு நாளைக்கு மூணு ஷோ பார்க்குறாங்க விமர்சனம் பண்ணுறதுக்கு அவங்கள நினச்சாதான் எனக்கு பரிதாபமாக இருக்குது இந்த மூணு ஷோ பார்க்க வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை பார்த்தா அன்றைக்கி பார்க்கணும் வெள்ளிக்கிழமை பார்க்கணும் சனிக்கிழமை பார்க்கணும் ஞாயிற்றுக்கிழமை பார்க்க அதில் அஞ்சு மணி ஷோக்கு சில பேர் கூப்பிட்றாங்க ஒரு நாளைக்கு மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு ஷோ ஆறு மணிக்கு ஷோ நைட்டு ஒம்பது மணிக்கு ஒரு ஷோ இவ்வளவையும் பார்த்துட்டு குழப்பம் இல்லாமல் விமர்சனம் பண்ணுறீங்களே யுவர் ஆல் கிரேட் அதுக்கு உங்களுக்கு தான் உண்மையிலே நம்ம எல்லாருமே ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கலாம் ஏன்னா அந்த படத்தில் உள்ள ஒரு சீனையும் இந்த படத்தில் ஒரு சீனையும் கோர்த்து விட்டு புதுசாக ஒரு விமர்சனம் பண்ணிட்டீங்கன்னா யார் பார்க்குறது கிரேட் எஃபர்ட் இன்றைக்கி வந்து மீடியாவுடைய கடமை மீடியா பெறுத்திருக்கிறது உண்மைதான் கையில் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்க எல்லாருமே இன்றைக்கி மீ மீடியா ஆயிட்டாங்க ஆனால் ஆத்தன்டிக்கேட்டட் மீடியா ஒரு ஒரு அதிகாரபூர்வமானு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி ஒரு நியாயமான ஒரு நிரந்தரமான மீடியா அப்படிங்கும்போது தன் பெயரை சொல்லிக்கொண்டு தன் பத்திரிகையின் பெயரை சொல்லிக்கொண்டு தன்னுடைய சேனல் பெயரை சொல்லிக்கொண்டு தன்னுடைய ஊடகத்தின் பெயரை சொல்லி அந்த விமர்சனத்தை சொல்கிறாங்க பாருங்கள் தே ஆர் கிரேட் ஏன்னா அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இருக்குது அவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் தானே இப்படி சொன்னீங்கன்னு நாளைக்கு அவங்கள கேட்க முடியும் நம்ம அதில் அவங்க சில விஷயங்களை ஆணித்தரமாக சொல்கிறாங்களா தட் இஸ் த கிரேட்னஸ் ஆஃப் மீடியா அது ஒன்று ஸோ இந்த கதை வந்து டெல்லிங் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு இது ஆக்சுவலாக இந்த கதையை ஃபஸ்ட் நான் கேட்டப்போ இந்த யூனிட்டை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க திடீர்னு சியாட்டில் கிளம்பி வாழ்றாங்க சியாட்டில் எங்கே இருக்குன்னே முதல்ல தெரியாது எனக்கு அதை முதல்ல நான் முதல்ல எடுத்து நான் எப்போ ஹிஸ்ட்ரி ஜாகிரபிலாம் ரொம்ப வீக்கு நான் ஸ்கூலில் படிக்கிற காலத்துலேயே சிந்து நதின்னு சொல்லிட்டு காவேரியிலலாம் க டிக் பண்ணியிருக்கேன் நான் இது உண்மையில் நடந்தது ஏன்னா சிந்து நதி எங்க அப்பா தான் ஸ்கூல் இன்ஸ்பெக்டர் இது நமக்கு ஆஃப் த ட்ராக் கொஞ்சம் போலாமா டைம் இருக்கா நிக்கில் சார் நீங்க சொல்லணும் ஏன்னா எந்த சேர்ல உட்காருன்றத கூட நீங்க தான் உட்காடுறோம் அதனால அதையும் கேட்டுக்கணும் இல்ல பேசலாம் இல்லையா ஓகே ஓகே எத்தனை நாளுக்கு அனுபவிக்கிறது நீங்க பல வருஷமா நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து தானே அனுபவிச்சுட்டு இருக்கோம் பட் என்ன பண்றது மனுஷன் கரெக்டா இருக்காரு என்ன பண்றது வேற வழி இல்லை சரி ஓகே எங்க நின்ன எங்க விட்ட ஆ எங்கள் அப்பா வேலை என்ன தெரியுமா என்னுடைய தந்தையார் வந்து ஸ்கூல் இன்ஸ்பெக்டராக இருந்தார் ஸ்கூல் இன்ஸ்பெக்டர்னா திடீர்னு ஸ்கூலுக்குள்ளே வருவாங்க பசங்களை பார்த்து கேள்வி கேட்பாங்க அதுதான் ஸ்கூல் இன்ஸ்பெக்டர் வேலை அதில் எங்கள் அப்பா ஸ்கூல் இன்ஸ்பெக்டர் இருக்கும்போது என் கிளாஸ்க்கே ஒருத்தர் வந்தார் நான் அங்கே உட்கா நான் ரொம்ப ரொம்ப ஆவரேஜ் ஸ்டூடண்ட்டுங்க நான் ரொம்ப படிக்கிறேன் ரொம்ப ஆவரேஜ் அதனால தான் சீமாவுக்கு வந்துட்டேன் உங்களுக்கே புரிஞ்சிருக்கேன்னு புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க புரியாதவங்க புரிஞ்சுன்னு கேட்டு தெரிஞ்சிக்கிறேன் ரொம்ப படிச்சிருந்தா இவங்கள மாதிரி டெக்கி ஆகிருப்பேனே அமெரிக்காவிலே சியாட்டில் இன்ஜினியர் ஆகிருப்பேனே ஸோ வந்துட்டு எங்கிட்ட வந்து அந்த பையன் யாருன்னு என்னையே காட்டுறாரு வேணும்னே நக்கல் பண்ணுறாரு உடனே சார் அவருக்கு எப்படி சொல்ல உங்கள் தான் சார் அவர்னு எப்படி சொல்ல முடியும் விவேகானந்தன் அந்த பையனை கூப்பிடுங்க அப்படின்னாருங்க அப்பா நான் வந்து நின்ன இந்த மேப்பில் சிந்து நிதியை காட்டினார் கரெக்டாக கூட காவேரியில் கையை வச்சு ஏன்னா அவ்வளவு தூரம் எனக்கு அந்த அந்த டூ அது ஹிஸ்டாரிக்கல் ஜாகிரபிக்கல் மைண்டு ஆக சியாட்டில் பார்த்தேன் அது எங்கேயும் அமெரிக்காவுக்குள்ளே ஒழிஞ்சு கிடக்குது எங்கடா போகிறது சார் நீங்கள் மட்டுந்தான் சார் வர முடியும் ஒரு ஆளை கூப்பிட்டு வர முடியாது சார் சரி வர்றேன் என் கூட செல்முருகன் எல்லா படத்துலேயும் வருவானே அவனை லைட்டாக கூப்பிட்டுக்கிறானே கூட இருபது வயசு பொண்ணுக்கு அப்பா வந்து அடிக்கணும் அவர் ஓகேயா சச்சே அவன் எப்படி ரெண்டு வயசு குழந்தைக்கு அப்பா அவன் நடிக்கிறதுக்கே அவன் ஓகே இல்லை இருக்கானா போயிட்டான் போல இருக்கு இப்படிலாம் சொல்லுவேன்ட்டு அவுட் போயிருப்பான் ஓகே ஸோ அதனால் அப்போ அப்போ என்ன பண்ணணும் சார் அது ஒரு ஒரு பொண்ணோட அப்பா அதுக்கேற்ற அந்த மெச்சூரிட்டி அதெல்லாம் இருக்கணும் சார் அப்போ தோணுச்சு எனக்கு ஏன் சார்லி யூஸ் பண்ணக்கூடாது சார்லியை பற்றி நான் நிறைய சொல்லுவேன் சார்லி வந்து ஒரு பண்பட்ட குணச்சித்திர நடிகர் அவருக்குள்ளே எப்போவுமே ஒழிஞ்சிக்கிட்டு இருப்பார் அதை எப்பயாவது தான் டேப் பண்ணி வெளியெடுப்பாங்க தேவையில்லாமல் அவர் காமெடியில் நிறைய யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம் ஆனால் அவருக்குள்ளே உள்ள பெர்ஃபார்மன்ஸ் உள்ள ஒரு ஆக்டர் இருக்காருன்னு சொல்லி நான் சஜஸ்ட் பண்ணேன் அவரும் வந்தார் அது அற்புதமாக நடந்துச்சு ஷூட்டிங் ஒன் மந்த்து அதாவது நம்ம இங்கே ரெகுலராக இருக்க மாதிரி இப்போ தனித்தனி டிபார்ட்மெண்ட்லாம் கிடையாது ஒரே ஆள் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பார்ப்பாங்க அது நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக ஆமாம் ரொம்ப ரூமுக்குள்ளில் வெல் ஸ்டைலிஷா ட்ரெஸ் பண்ண மூணு லேடிஸ் உள்ள வந்து பேண்ட்டை கட்டுக்க சேரம்பாங்க பக்கங்க என்ன கேமணும் ஏன் சார் இந்த பேண்ட் போட்டுக்கோங்க சார் நான் அடுத்த பேண்ட்டை கொடுப்பாங்க பார்த்தா அது காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் நேற்று நீங்கள் தானே இட்லி சாம்பார்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்க ஆமாம் சார் இருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இப்போ நீங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றுங்க அப்படிம்பாங்க யார் காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட் யார் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் யார் எந்த டிபார்ட்மெண்ட்டு ஒன்றுமே புரியாது அதனால் எல்லாருகிட்டையுமே மரியாதையாக பேசுவேன் யார் ப்ரொடியூசர் யார் ப்ரொடக்ஷன்னே தெரியலையே அப்புறம் என்ன பண்ண முடியும் ஸோ பாருங்கள் அஜய் பக்கத்தில் தீகா வருணு வருண் எப்பவுமே சீரியஸாகவே ஃபேஸை வச்சுருப்பாரு படம் நல்லா வந்திருக்கு சார் அப்படின்றது கூட சோகமாக தான் சொல்லுவார் ரொம்ப குழந்த மனசுங்க பாருங்க விஜய பார்க்கணுன்றது ஒரு கோரிக்கையா மேடையில் வைக்கிறாரு நான் அவரை என்னத்த சொல்றது ஆனால் வாழ்த்துனார் நார் என் நான் சொன்னேன் சார் நான் காமெடி பண்ணும்போதெல்லாம் செம்ம ஹிட் ஆவேன் சார் எந்த ஹீரோவோட புது முகத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க என் காமெடினால படம் நல்லா ஓடும் சார் அப்படிலாம் நிறைய ரெக்கார்டு வச்சுருக்கேன் நான் ஆனால் நான் மெயின் கேரக்டர் பண்ணால் மட்டும் அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதாவது ஆகிடுது ரிலீஸ் டைம் நான் தான் பாலா என்னுடைய கெரியர்லேயே பெஸ்ட் படம் நான் நினச்சேன் ஆனால் கரெக்டாக அந்த டைமில் ஒரு அட்வான்ஸாக வந்துச்சு பாபநாசம் பாபநாசம் வந்ததில் இது நாசம் ஆச்சு ஏன்னா எல்லா எல்லா தேட்டரையும் கமல் சார் வாங்கிட்டு போயிட்டாரு உடனே கமல் சாரால் வீழ்ந்த விவேக்குன்னு தலைப்பு கொடுத்துறாதீங்க தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறேன் எலெக்ஷன் டைம் வேறு இந்த கும்பிடு கமல் சாருக்கே கும்பிட்ட மாதிரி நினச்சிக்கிட்டே அவரு போட்டு விட்டுறாதீங்க ஐயா அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே என்ன ஆச்சுன்னா எல்லா தேட்டர்லாம் போயிடுச்சு படம் பார்க்கறதுக்கு அதான் மாப்பிள்ளை பொண்ணு ரெடி மண்டபம் கிடைக்கல படம் ரெடியாக இருக்குது தேட்டர் கிடைக்கல இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக ஒவ்வொரு படமும் சந்தித்தது அதை அவர்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டேன் அதை இப்படியாக ஓப்பனாக சொல்லுவார் மேடையில் அதையும் சொல்லிட்டாரு ஆனால் அவர் நம்பிக்கை கொடுத்துருக்காரு அந்தலாம் முடிஞ்சுது சார் இந்த படம் உங்களை நிறுத்தும் சார் அப்படின்னு சொல்லியிருக்க வருண்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நல்ல யூனிட்டு அற்புதமான யூனிட் இந்த யூனிட் வந்து ஒரு புது ட்ரெண்ட் செட்டர்ஸாக தமிழ் சினிமாவுக்குள்ளே வந்திருக்காங்க இவங்க பெரிய சாதனைகள் படைப்பாங்க இந்த படத்தோட கேமரா ஜெர்ரி ஜெரால்டு என்ற ஜெர்ரி ஒரு அதோடு இந்த படத்தோட எடிட்டருக்கும் பெரிய பங்கு இருக்குது இந்த படத்தோட வெற்றிக்கு ஏன்னா இந்த மாதிரி கதைகளை வந்து ஒரு எடிட்டிங்கில் தான் வந்து மிரட்ட முடியும் நம்ம என்ன தான் நடித்து கொடுத்துருந்தாலும் நம்ம அந்தந்த ஷாட்டை தான் நடிப்போனாங்க ஆனால் அதை எடிட் பண்ணி இதே அதையும் எடுத்து எடுத்து கட் பண்ணி போட்டு ஒரு மேஜிக் பண்ணுறாங்க பாருங்கள் தட் இஸ் எடிட்டர்ஸ் ஒர்க் அந்த விதத்தில் பிறவினை வந்து ரொம்ப பாராட்டணும் அந்த மாதிரி வந்திருக்குது அப்புறம் இந்த மாதிரி படங்களுக்கு மெயின் ஸ்ட்ரென்த் வந்து ஆர் ஆர் பின்னாடி ஓடுற மியூசிக்கு அதில் நீ பாதி படத்தோட வந்து நம்ம எப்படி இளையராஜா பல படங்களை தன்னுடைய ஆர் ஆர் மூலமாக மட்டுமே நிறுத்தினாரோ அது மாதிரி இந்த படத்தோட ஆர் ஆர் இந்த படத்துடைய ஜீவ அமிர்தமாக மடப்படம் முழுக்க வந்திருக்குது அப்புறம் டேரக்டர் விவேக் ஈஸ் டு பி எப்படி சொல்கிறது எனக்கு தெரில நான் யாரையும் குறிப்பிட்டு அவர் மாதிரி வருவார் இவர்னு சொல்ல விரும்பலை அவருடைய மனசுக்குள்ளே யாராவது ஒரு ஆதர்ச இயக்குனர் இருக்கலாம் அது எனக்கு தெரில பட் விவேக் வில் பி யுனீக் பீஸ் ஒரு வித்தியாசமான ஒரு இயக்குனராக மக்களால் இனிமேல் அறியப்பட போகிறார் அப்படின்ற உத்தரவாதத்தை நான் கொடுக்க முடியும் கேமரா இதோடய மியூசிக் வந்து ராம் ராம் கோபால்னு ஒருத்தர் நீங்கள் ஒரு பாட்டு கேட்டீங்க இந்த படம் வந்து பாட்டுக்காக எடுக்கப்பட்ட படம் அல்ல அதனால் பாடல்கள் மேலே அவர் நிறைய கவனம் செலுத்தியிருக்க மாட்டார் பட் அந்த மியூசிக் ஒரு ஒரு ட்ரா ஒரு ட்ராப் ஆஃப் ஃபிங்க் மேக்ஸ் மில்லியன் பீப்புள் திங்க்ன்ற மாதிரி ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு படம் என்பதை போல் ஒரு சாங் நீங்கள் கேட்டீங்க அவ்வளோதான் அப்புறம் இன்னொரு ஒரு சாங் நமக்கு இருக்குது ஸோ இது ஒரு என்னோடய ரெக்வெஸ்ட் ஒன்னே ஒன்று தான் இந்த படத்துடைய இறுதி காட்சி ஒன்று வருங்க அதை முத முதல்ல பார்க்க போகிறது நீங்கள் எல்லோரும் தான் உங்களுக்கு தான் பதினாறாம் தேதி போட்டு காட்டுறாங்க என்னோடய ரெக்வெஸ்ட் உங்களுக்கும் இதுக்கு பின்னாடி திரையில் பொதுமக்கள் பார்க்க போகிறாங்க அவங்க ரெண்டு பேருக்குமே இப்போவே நான் அந்த வேண்டுகோளை வைக்கிறேன் அந்த கடைசி அந்த ஒரு நிமிஷத்தை மட்டும் தயவு செய்து ரிவீல் பண்ண வேண்டாம் அப்படின்றத மட்டும் தான் ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன் ஏன்னா அந்த சஸ்பென்ஸ் உடஞ்சிருச்சுன்னா படம் இருந்தே இது எல்லாமே ஒரு ஷோவுக்கு தான் சொன்ன மாதிரி இருந்தாலும் அந்த சஸ்பென்ஸ் அது வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாமே அப்படின்ற ஒரு ஆசை தான் எனக்கு ஸோ அதை மட்டும் ஒரு ரெக்வெஸ்ட்டாக வைக்கிறேன் அஜயும் திகாவும் பேசும்போது என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை மறந்துருப்பாங்க பட் நான் அவங்கள மறக்காமல் நினைவு ஊட்டுறேன் நல்ல ப்ரொடியூசரு பரவாயில்ல சின்ன பசங்க தானேப்பா ஏதோ மறந்து எவ்வளவோ டென்ஷன் விடுங்க நல்லா இப்போ பேசுனீங்க அந்த அந்த கடைசியில் உட்காந்துருக்கான் பாருங்கள் அவன் வந்து ஏதோ கேட்பரிஸ் சாக்லேட் ஆடில் வர்றப்பையன் நினச்சிடாதீங்க அதாவது அதாவது சாக்லேட் பாய் இமேஜ் மாதிரி இப்போ தெரியும் பட் தட் ஃபெல்லோ இஸ் அ ஃபைட்டர் இனிமேல் வரப்போகிற படங்கள்ல நீங்கள் உணர்வீங்க அவருக்குள்ள நம்ம தமிழ்நாட்டு ஆடியன்ஸுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா ரொம்ப அமுல் பேபி தரமாக இருந்தால் அவர் வையை அவன் பலண்டு போயிடுவாங்க நம்ம ஆடியன்ஸு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும் கொஞ்சம் தப்புகள் பண்ணணும் சில தவறுகள் மனிதனை வந்து அழகாக்கும் சில தவறுகள் மனிதனை பெரும்பான்மையான ஆண்டோடன் சேர்த்து அழகு பார்க்கும் அது மாதிரியான ஆள் அவன் அதனால் வேறு என்னென்ன தவறுகள்லாம் சியேட்டரில் பண்ணார்னு கேட்காதீங்க நான் அதை சொல்ல வரல அங்கே ஒன்று நடந்துச்சு ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு ஒரு பொண்ணு ரெண்டு ஆம்பளைங்க மூணு பேர் சேர்ந்த கேங்கு இவரை நோட் பண்ணிக்கிட்டே இருந்து இவருடைய செல்ஃபோனையும் வேலெட்டையும் திருடிட்டானுங்க ஊர் தெரியாத ஊர் பேர் தெரியாத ஊர் மொழி புரியாத ஊர் அது டூரிஸ்ட் ப்ளேஸ் வேறு யார்கிட்ட போய் கேட்க முடியும் பட்டு இந்த பையனுக்கு அவங்க மூணு பேர் மேலே டவுட் வந்துச்சு உடனே என்ன பண்ணார் ஷூட்டிங்கை விட்டுவிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணியிருக்கிறாமே ரைட் பாருங்கள் ஷூட்டிங்கை கவனிக்காமல் இங்கிலேயே புரியுதா பொதுமக்கள்கிட்ட போகிறானா நெருங்குறானா தொழிலில் கவனம் செலுத்தாமல் போகிறானா கரெக்ட் ஸோ அப்படியே போய் அவங்க பின்னாடியே போய் வேட்டி ஏன் இவன் பின்னாடியே வரான் அவங்களுக்கு தெரியும்ல அவன் அவனுடைய செல்ஃபோனையும் பர்சையும் தானே திருடியிருக்காங்க ஒரு இடத்துல போய் மறிச்சிட்டான் மறிச்சிட்டு மை லாஸ் மை வேலட் அண்ட் ஒய் ஆர் யூ கால் யூ வாசிக்கிங்களா என்ன சார் அல்ல இல்லை எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கும் உங்கள் மேலே நான் பார்க்கணும் உங்களை செக் பண்ணணும் வீல் கால் த போலீஸ் அப்படின்றாங்க இவன் பார்த்தான் அதைத்தான் நானும் செய்யலான்னு நினச்சிருந்தேன் நீங்களே கூப்பிடுங்கட்டு இருக்காங்க ஒன்று சார் அப்படின்னா இப்படி பரபரப்பு நடந்துகிட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணான் இதாவது இந்தியன் ஃபோன்னாக்கா அவங்க ஆஃப் பண்ண மாட்டாங்கல்லே ஆ ஆ இவன் ஃபோனில் சுவிட்ச் ஆஃப் பட்டன் எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்ட்டு தான் யோசிச்சு டக்குன்னு வேறு ஒருத்தட்ட ஃபோனை வாங்கி இவன் தானே அடிச்சிருக்கான் அடித்தோடனே அவன் பாக்கெட்டில் அடிச்சிருக்கு ஏய் இப்போ டேய் இப்போ வாடா வாடா இறங்கும்டா கோதாவில் இறங்கும்டா வாடா திருட்டு போய் வாடான்ட்டு இறங்கிட்டான் தகராறாயி ஒரு வழியாக பிரித்து அவனுக்கு ஃபோனையும் செல்ஃபோனையும் போட்டு எடுத்து தாங்கலாம் ஓட்டான் விரட்டினாங்களாம் மக்கள் இப்படி ஒரு நிஜ சம்பவம் நடந்திருக்கிறது என்றால் எதுக்கு கை தட்டலைன்னா எதுக்கு தட்ட போகிறான் ஸோ ஒரு ஆக்ஷன் ஹீரோவுக்கு உண்டான விஷயம் அவனுக்குள்ளே எப்போவே இருக்குது அதை கரெக்டாக டேப் பண்ணி இன்னொரு டேரக்டர் இப்போ இந்த டேரக்டர் வந்து இவர் கொண்டாந்து போட்டார் உங்கள் முன்னாடி இனிமேல் தமிழ் திரையுலகம் அவரை நல்லா பயன்படுத்திக்கிட்டு அவர் ஒரு நல்ல ஒரு பாப்புலர் ஹீரோவாக வரணும்னு ஆசைப்பட்றேன் எல்லாரை பற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் சார்லியை பற்றி நிறைய மேடைகளில் நிறைய சொல்லியிருக்கிறேன் நிக்கில் முருகனை பற்றி கூட நிறைய சொல்லிட்டேன் இவங்களை பற்றி வேறு ஏதாவது நல்லதாக சொல்லட்டுமா ஏன்னா நிறைய இருக்குது வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டாலாம் ஏதாவது வேறு ஏதாவது சொல்லணுமா ஓகே ஆ அதுக்கு ஜோசம் ஹீரோயின்ஸ் பற்றி ஷீஸ் அமெரிக்கன் கேர்ள் அவங்க வந்து இதில் ஒரு கேரக்டர் இவருக்கு என் பையன் கட்டிக்கிட்ட பொண்ணு அது என்னோட மருமகள் யார் நெல்லை பாரதி குரல் மாதிரி கேட்குதே வாங்க எங்கே இருக்கீங்க உண்மைதான் ஏன்னா இது ஒரு கம்பீரமான கேரக்டரு இட் ஸ்பீக்ஸ் செல்டம் பட் இட் ஆக்ட்ஸ் மோர் அதனால் நிறைய பேசி பேசாமல் ஆனால் ஆக்ஷன்லேயே இறங்குற ஒரு கேரக்டராக இருக்குது அதனால் இது சத்யராஜ் சார் மாதிரி ஒரு ஆஜானுபோகமான ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸராக நடித்தா நல்லா அப்படின்னு நான் சஜஸ்ட் பண்ணேன் பட் விவேக் சொன்னார் சத்யராஜ் சார் போலீஸ் ஆஃபீஸராக நடிக்கிறாருன்னா எல் நிறைய பார்த்துருக்கோம் சார் அவர் இப்படி தான் நடப்பார் இப்படி தான் பிஹேவ் பண்ணார் இப்படி தான் கண்டுபிடிப்பார் ஃபைட் பண்ண ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்க அதெல்லாம் வந்து கிளிஷே ஆகிடும் திரும்பி திரும்பி பார்க்கும்போது விவேக் மாதிரி ஒரு நகைச்சுவை நடிகர் வந்து இந்த சீரியஸ்க்கு கேரக்டர் இப்போ வந்து ஆடியன்ஸ் ரைப்பாக இருக்காங்க புதுசாக எது பண்ணாலும் பார்க்க தயாராக இருக்காங்க அவன் கேட்குறது இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு என்னை எனக்கு என்கேஜ் பண்ண அவ்வளோதான் என்ன என்னை இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கவே போதும் யார் நடிச்சா எனக்கு என்ன எனக்கு கதை நல்லா இருந்தால் போதும் நடித்தா நல்லா போதும்னு கேட்குற அளவுக்கு ஆடியன்ஸ் இப்போ வந்து மெச்சூர்டாக இருக்காங்க அதனால் நீங்கள் பண்ணுங்கள் சார்னு என்னை வற்புறுத்தினார் விவேக்கு அதுக்கப்புறம் தான் இந்த படத்தை பண்ணேன் வேறு பழைய கதையெல்லாம் நோட்றாரு இவர் உண்மைதான் பாருது இந்த படத்தோடைய ட்ரெய்லராக ரகுமான் சாருக்கு காட்டினேன் ட்ரெய்லரில் இட் வாஸ் அ ஹாஃப் கம்ப்ளீட்டட் டீசர் வி கேன் சே லைக் தட் பிட்ஸ் அண்ட் பீசஸாக இந்த படத்தை கொஞ்சம் காட்டினேன் அவர் அவருடைய நண்பர் என்பதால் அவரை சந்திக்க போயிருந்தப்போ காட்டினேன் அவர் சார் லுக்ஸ் இன்ட்ரெஸ்டிங் விவேக் அப்படின்னாரு டப்புட அந்த கேப்பில் உள்ளே போதேன் சார் நீங்களே மியூசிக் போட்டுருங்களேன் சார் பசங்க சியாட்டில் பசங்க ஆசைப்படுறாங்கன்னு நிச்சயமாக நான் ஒன்று பண்ணுறேன் படத்தை ஃபுல்லாக முடிச்சு எடுத்து வந்து என்னை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னாரு அதுக்கப்புறம் அவங்களும் அதை ஃபாலோ பண்ணாங்க பட் என்னன்னா அவருடைய டைட் ஷெட்யூலுக்காக இந்த சின்ன யூனிட் ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியல அதுக்கப்புறம் அவரே என்கிட்ட சொன்னார் விவேக் திஸ் டைம் இட் இட் மே டேக் டைம் நான் இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும் போல இருக்குனாரு அதனால தே ஹேவ் தேர் ஓன் டேலண்ட் டேலண்ட் ராம் ராம் கோபால் ஸோ அதனால் அவரை வச்சு பண்ணியிருக்காங்க